Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் tamilnadu congress கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் alim al buhari அவர்கள். வணக்கம் சார். இந்த தேர்தல் முடிந்த பிறகு இரண்டு விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். அதாவது ஒன்று, தமிழ்நாட்டில் annamalai அவர்கள் சொல்கிறாரு, coimbatore இல் 1 லட்சம் வாக்காளர்களுக்கு வாக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அந்த 1 லட்சம் வாக்காளர்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டியவங்க, இது வந்து மறு தேர்தல் நடத்தணும்னு சொல்கிறாரு. தேர்தல் ஆணையம் முறையாக செயல்படவில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இன்னொரு புறம் வந்து இந்தியா வர வேண்டிய Elon Musk April 21, 22ஆம் தேதி வர இருந்தது. மோடியை சந்திக்க திட்டமிட்டிருந்தார். அவர் அவருடைய பயணத்தை திடீர்னு ரத்து பண்ணுறாரு. இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முதல்ல தேர்தல் ஆணையம் சரியாக செயல்படலைன்னு annamalai கம்ப்ளைண்ட் பண்ணுறது காமெடியாக இருக்குது. ஏன்னா டெத் ஆஃப் டெமோக்ரஸி என்று சொல்லி அனைத்து எதிர்க்கட்சிகளுமே ஒன்று சேர்ந்து congress இன் தலைமையிலே, குறிப்பாக இந்த வார்த்தையை பயன்படுத்தியவர் கம்யூனிஸ்டுடைய தலைவர், அவங்க போய் தேர்தல் ஆணையத்தை பார்த்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள், model code of conduct once comes to force, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு ஸ்டேட்டினுடைய சீஃப் செக்ரட்டரியை மாற்றுறீங்க without even consulting the state government. That is not even necessary. Election கமிஷனருடைய அதிகாரத்தின் கீழ் அது வந்துடுது. ஒரு சீஃப் செக்ரட்டரியை மாற்றுறீங்க, ஒரு டிஜிபியை மாற்றுறீங்க. டிஜிபியை மாற்றினாங்க வெஸ்ட் பெங்காலில், உடனே வந்த உடனே டிஜிபியை மாற்றுறீங்க, சீஃப் செக்ரட்டரியை மாற்றுறீங்க. ஆனால் இடி அவன் பாட்டுக்கு எங்கெங்கேயோ உள்ளே போந்து விளையாடிக்கிட்டு இருக்கிறான். அப்போ வந்து ஒரு மத்திய முகைமைகளுக்கு என்ன தலைவிதி, அவங்களை எப்படி கொண்டு வர போகிறீங்க என்றும், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மினிஸ்ட்ரி ஆஃப் ப்ராட்காஸ்டிங் கண்ட்ரோலில் வரக்கூடிய தூர்தர்ஷனில் வரலாற்று சிறப்பு மிக்க கேரளா ஸ்டோரி போட போகிறோம் அப்படின்னு விளம்பரங்கள். அப்போ இதையெல்லாம் வந்து யாருடைய கண்ட்ரோல் வச்சுட்டு இதை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுட்டு செய்கிறாங்க. தோல்வி பயம் கொடூரமாக தாண்டவமாடுகிறது அரசியல் அறிவில்லாத annamalaiக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக தேர்தல் முடிவு வரும், நீ ஒழுங்காக ஐபிஎஸ்ஸாகவே இருந்திருக்கலாம் ராஜா அப்படின்னு அவங்க வீட்டுக்கார அவங்க வீட்டாளுங்களே அவரை வந்து கண்டிப்பாக ஆசுவாசப்படுத்துவார்கள். அதில் எனக்கு எல்லளவும் எள்ளின் நுனியளவும் மாற்று கருத்து இருக்காது. ஏன் அப்படின்னா இது மட்டும் சொல்லலை annamalai, 1 லட்சம் பேர். ஏயா 1 லட்சங்கிறது எவ்வளோ பெரிய கணக்கு தெரியுமா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது மட்டும் சொல்லலை, 1000 கோடி செலவு செய்திருக்கிறார்கள் திமுக அதிமுக. தமிழ்நாட்டிலேயே பணப்பட்டுவாடாவுக்காக பிடிபட்டவர்கள் அனைவருமே பாஜகவினர். ஒரு பக்கம் சம்மன் வாங்கி, அதுக்குன்னு சம்மன் வாங்கி விசாரணைக்கு ஆஜராகிருக்கிறது நயினார் நாகேந்திரன். முழுக்க முழுக்க பணத்திற்காக பிடிபட்டவர்கள் அத்தனை பேருமே பாஜகக்காரர்கள் தமிழ்நாட்டில். இந்த ஆள் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு, 1000 கோடிக்கு மேலாக திமுகவும் அதிமுகவும் செலவு செய்திருக்கிறது. அது மட்டும் சொன்னால் பிரச்சனை இல்லை. கர்நாடகாவில் கிளீன் ஸ்வீப் அடிப்போம். எப்பா தேர்தல் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு, நீ தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் நிற்கிற உன் கதையை பேசு அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான இடத்திற்கு நாங்கள் வந்து ஓட் ஷேரிங்கை ரைஸ் பண்ணி காட்டுவோம், அப்போ நீ ஜெயிக்க மாட்ட.
அவருடைய பேச்சு முழுக்க எதில் இருக்குது அப்படின்னு சொன்னால் தோல்வி பயம். இப்போவே இதை யார் மேலே பழிய கட்டுறது, இப்போவே பலுவை யார் மேலே தள்ளுறது அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை வந்து முழுக்க முழுக்க எலெக்ஷன் கமிஷனரு அப்படின்னு. ஏன்னா பாஜக தேர்தல் ஆணையத்தை அப்படி உங்களுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கு சம்மந்தம் இல்லை.
இல்லை, coimbatore ல மட்டும்தான் தேர்தல் ஆணையம் ஒத்துழைக்கல, annamalai க்கு எதிராக இருக்குன்னு சொல்கிறாங்க.
அது எப்படி இருக்கும்? coimbatore தேர்தல் ஆணையமா, இல்லை tamilnadu தேர்தல் ஆணையமா, இல்லை இந்திய தேர்தல் ஆணையமா? What nonsense is this? அதாவது நீங்கள் தேர்தல் ஆணையத்தை வந்து நிர்ணயிக்கக்கூடிய நியமிக்கக்கூடிய முறைமையிலிருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை எதற்காக நீக்கினீர்கள்?
இல்லை, இந்தியா முழுமைக்கும் தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் annamalai குற்றம் சாட்டுறாரு, தேர்தல் ஆணையம் எதிராக இருக்குங்கிறாரு. தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்க தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கையே இல்லை, அவங்க வந்து வேலையே பார்க்கல, அதாவது மக்களுக்கு உண்டான எந்த உதவிகளுமே பண்ணலை. இது போன்ற குற்றச்சாட்டுகள் tamilnadu ட்டிலிருந்து தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக தானே வருது.
இது எப்படி இருக்குனாங்க, தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் ஆணையர்களை நியமிக்கக்கூடிய விதிமுறைகளை எதற்காக மாற்றினீர்கள்? அருண் கோயல் என்பவரை திடுதிப்புன்னு அவரை விஆர்எஸ் வாங்க வச்சு ஒரு வாரத்தில் அவர் எதுக்கு எலெக்ஷன் கமிஷனர் ஆக்குனீங்க? அதுக்கப்புறம் எதுக்காக அவர் ராஜினாமா பண்ண வச்சீங்க? எலெக்ஷன் கமிஷனரை எலெக்ஷன் சரி அதெல்லாம் விடுங்க. வெஸ்ட் பெங்கால் டிஜிபி ஏன் மாற்றினீங்க? வெஸ்ட் பெங்கால் யார் ஆட்சியில் இருக்கிறா? வெஸ்ட் பெங்கால் டிஜிபியை மாற்றினது யார்? தேர்தல் ஆணையம் தானே. ஏன் மாற்றினாங்க அதை? ஏன்னா மம்தா பானர்ஜியுடைய ஆள் அவங்க, அதை மாற்றினா தான் நம்மளுக்கு சரி வரும் அப்படின்னு மாற்றினீங்க. இப்போ இது அனைத்தையும் இங்கே tamilnadu தேர்தல் அதிகாரிகளை நியமிப்பது யார்? உங்கள் ஆட்சியில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆக மொத்தத்தில் என்னென்னா, இப்போ நான் தான் சொல்கிறேன், இதுக்கு வேற எந்த காரணமும் கிடையாது. தேர்தல் தோல்விக்கு முன்னாலே, ஏன்னா ஓவர் வாய் tamilnadu ட்டில் இவங்க அடித்த வாயெல்லாம் ஓவர். அதுலேயும் குறிப்பாக தமிழிசையெல்லாம் கடுமையாக கலாய்ப்பாங்க. ஏன்னா ஒழுங்காக கவர்னராக இருக்க வேண்டிய நீ தேவையில்லாமல் ரிசைன் பண்ணுறது இங்கே தேர்தலில் நின்றுட்டே அப்படின்னு. கவர்னராக வேறு நல்லா ருசி கண்டு, ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னராக இருந்து நல்லா ருசி கண்டு சந்தோஷமாக வந்து பூரிப்பாக சுற்றிக்கிட்டு இருந்த உனக்கு தேவையா இந்த வேலை என்று மக்கள் கண்டிப்பாக கலாய்க்கப் போகிறார்கள். கேள்வி கேட்க மாட்டார்கள், கலாய்க்கப் போகிறார்கள். ஏற்கனவே ஒரு ஜூம் மீட்டிங்லாம் பயங்கர டென்ஷனாக பேசிட்டு இருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன், ஒரு ஜூம் மீட்டிங் எப்படி கலாய்ச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. எனவே tamilnadu ட்டில் பாஜகவிற்கு எப்போதுமே இடம் இருந்ததில்லை. நடந்து முடிந்திருக்கக்கூடிய தேர்தலில் கோவையில் மார்க் my words எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மூன்றாவது இடம். அதிலும் குறிப்பாக நாம் தமிழருக்கு நான் எப்பவுமே சொன்னது உண்டு, annamalaiக்கும் சீமானுக்கும் தான் சண்டை எப்பவுமே. வெறும் வாயில வடை சுடுறது யார் அப்படிங்கிறது annamalaiக்கும் சீமானுக்கும் தான் சண்டை. நாம் தமிழருக்கு இடமா சீமானுக்கு இடமா அப்படிங்கிறது தான் coimbatore ல போட்டியாக இருக்கும், எழுதி வச்சுக்கோங்க. அதிலும் குறிப்பாக கட்டுத்தொகையை சீமான் பெறுவாரா, டெபாசிட் வாங்க, சாரி சீமானுங்கிறேன், சீமான் சீன்ல எல்லாம் போயிட்டார் பாவம். சீமானுக்கு தான் பெரிய போட்டியே. ஏன்னா நான் அழகா யாருமே இருக்க மாட்டான், எல்லா தொகுதியிலும் நான் நிற்பேன், மூணாவது இடம் வந்துட்டேன் மூணாவது இடம் வந்துட்டேன்னு பெருமை பேசிட்டு இருந்தேன். இப்போ நீ வந்துட்டியடா போட்டிக்கு. பத்தாக்குறைக்கு பாராளுமன்ற தேர்தல் வேற, நாம் தமிழரை விட ஒரு தேசிய கட்சிக்கு தான் வந்து அங்கீகாரமும் முக்கியத்துவமும் கிடைக்கும். அப்போ அதனால வந்து எப்படியும் annamalai வந்து மூணாவது இடம் எடுத்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்து சீமானுக்கும் annamalaiக்கும் போட்டி நடந்து கொண்டு இருப்பதனாலும், annamalai வந்து டெபாசிட் வாங்குவாரா என்பதே கேள்விக்குறியாக இருப்பதனாலும் முன்கூட்டியே அதுக்கு வந்து யாரையாவது ஒருத்தரை வந்து காரணம் காட்டணும், முன்கூட்டியே இதுக்கு வந்து ஒரு காரணம் காட்டணும். ஏன்னா உங்களுக்கு வந்து கர்நாடகா தேர்தல் நடந்து முடிந்த போது நடந்த ஜோக்குகளை பற்றிலாம் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒருத்தன் வந்து ட்வீட் போட்டிருக்கான், எப்பா யாராவது லீகல் எக்ஸ்பர்ட் இருந்தால் சொல்லுங்கப்பா. இப்போ வந்து கர்நாடகாவின் தேர்தல் பொறுப்பாளராக annamalai இருந்தார் சட்டமன்ற தேர்தலுக்கு. யாராவது லீகல் எக்ஸ்பர்ட் இருந்தால் சொல்லுங்கப்பா, ஒரே கஷ்ட பயமாக இருக்குது. ஏன் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வந்தால் annamalai முதல்வர் ஆவார், இப்போ கர்நாடகாவில் வேறு தேர்தல் முடிஞ்சு நம்ம தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு மாநிலத்துக்கும் முதல்வராக வந்து ஒருத்தர் இருக்க முடியுமான்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு ஓவர் கான்ஃபிடென்ஸில் இவர்கள் பேசியதற்கு பின்னால் என்ன அசிங்கம் இவர்களுக்கு கர்நாடகாவில் நடந்தது என்பது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ஸில் ஓவராக கூவிட்டார் annamalai வந்து எண்மண் எண் மக்கள் அப்படின்னு ஏதோ ஒரு யாத்திரை நடத்தினார். அது அட்டர் ஃபெயிலியருங்கிறது ஹிந்துலே ஆர்டிகல் கொடுத்துட்டாங்க. ஏன்னா யார் யார் வந்து யூத் கான்க்ளேவில் வந்து எப்படிலாம் பேசணும்னு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க, கேள்வி பதில் நிகழ்ச்சி எப்படி வச்சுருந்தாங்க, ஜாப் ஃபேர் எப்படி வச்சுருந்தாங்க, இதையெல்லாம் ஏன் அந்த யாத்திரையில் நடத்தலை என்றெல்லாம் அவர்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் ஏற்கனவே பேசப்பட்டது எதுவுமே அந்த யாத்திரையில் நடக்கலை. அது ஏன் நடக்கலன்னு கேள்வி கேட்டாங்க. அது புஷ்ஷாச்சா, அது புஷ்ஷானதுக்கு பிறகு modiயோட ரோட் ஷோ எல்லாம் தமிழ்நாட்டில் புஷ்ஷாச்சா. அதுக்கப்புறம் நானே ஃபஸ்ட்டு நான் நிற்கலைன்னார் annamalai, coimbatore இல் நான் நிற்கவே இல்லைன்னார். அதுக்கப்புறம் இப்போ திரும்ப நின்றார். நின்றதற்கு பின்னால் எம்எஸ்எம்இயிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், சிறு குறு தொழிலாளர்கள் செய்பவர்களிலிருந்து அவர்களுக்கான ஜிஎஸ்டி பிரச்சனைகளிலிருந்து எதையுமே annamalaiயால் அட்ரஸ் பண்ண முடியல. இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறதா இருந்தால் அன்புமணி ஒரு பக்கம் என்ன சொல்கிறாரு, நீட்டை ஒழிச்சிருவோம் அப்படிங்கிறார். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நீட் ஒழிப்புக்கான வேறு செய்யப்படும். நம்ம இவர் என்னமோ சொன்னார் annamalai, எவன் உயிரே போனாலும் நீட்டை வந்து எடுக்க மாட்டோம் அப்படின்னு. அப்போ இது என்னது? ஏன்னா இளைஞர்கள் கேள்வி கேட்க மாட்டாங்களா? நான் கூட ஒரு விளம்பரம் ஒன்று பார்த்தேன். annamalai யாருன்னா ஒரு 2 கேண்டிடேட்டு, இவங்க 3 பேர் கேண்டிடேட் வச்சுக்கிட்டு ஒரு காலேஜில் போய், அப்போ நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், இந்த எடுக்கிறான்ல அவனுக்கு ஓட்டு இருக்கான்னு கேளு முதல்ல. காலேஜில் போய் இறங்க அவனுக்குன்னா ஒரு 17 16 17 வயசு இருக்கும், அவனுக்கு முதல்ல ஓட்டே இருக்காது. அவன் எடுக்கிறான்னா அப்போ ஒரு 4 பேரை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் காட்டுற பில்டப்பு பூமு இதெல்லாம் வந்து களத்தில் எடுபடாது என்பதை annamalai உணர்ந்து கொண்டு விட்டார். இந்த பேச்சுக்கு காரணம் என்ன, அர்த்தம் என்ன அப்படின்னா, கவர்னராக இருக்கும்போது கிடைச்ச மரியாதை வச்சுக்கிட்டு நம்மளும் இங்கே வந்தால் ஜெயிச்சிடலாம் என்று மனப்பால் குடித்த தமிழிசை தங்களுடைய தவறை உணர்ந்து கொண்டார். வெறும் சோஷியல் மீடியாலையும் ட்விட்டரு, Facebook, இன்ஸ்டாகிராமில் வந்து ப்ரெசன்ஸை வச்சுக்கிட்டா நம்ம வந்து ஆட்சியும் பிடிச்சிடலாம், எம்பியும் ஆயிடலாம் என்ற கனவு தகர்ந்து விட்டது என்பதை annamalai உணர்ந்து கொண்டார். அதைத்தான் இது காட்டுகிறது. அதனால தான் இப்போ தேர்தல் ஆணையத்து மேலே குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் மீண்டும் என்ன கேட்குறேன்னா, give me one good reason, give me one good evidence. இதுவரை தமிழ்நாட்டில் பணப்பட்டுவாடாவிற்காகவும் தேர்தல் நடத்தை விதிமுறை மீறலுக்காகவும் சரி, ஓ வண்டியில் தான் ஒன்றும் இல்லைல்ல, டிஆர்பி ராஜா வந்து ட்வீட் போட்டிருந்தார் அந்த டைமில், தன்னுடைய காரை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டு எப்படி how I am cooperating to the election commission அப்படின்னு அவர் காட்டினார். இப்படி நின்று ஒரு மினிஸ்டர், ஸ்டேட்டுடைய மினிஸ்டர் எல்லாத்துக்கும் கோஆப்ரேட் பண்ணுறாரு, ஸ்டேட்டுடைய மினிஸ்டர் எல்லாத்துக்கும் கோஆப்ரேட் பண்ணுறாரு. திருப்பூருடைய பாஜக கேண்டிடேட் என்ன பண்ணுறாரு, அவங்களோட வாக்குவாதம் பண்ணுறாரு, உன் சட்டையை கழட்ட வச்சிரும் ஒரே நாள்லங்கிறாரு. உனக்கே கோவம் வருது, நீ நல்லவன் தானே. தேர்தல் ஆணையத்தையும் தேர்தல் விதிமுறைகளையும் மீறுகின்ற பழக்கம் கொண்டவர்கள் பாஜக காரர்கள். இப்போ ஒரு பத்திரிகைக்காரன் பின்தொடர்ந்து போனால் உனக்கே கோவம் வருது, நீ யோக்கியம் தானே. பத்திரிகைக்காரன் பின்தொடர்ந்து வந்தால் உனக்கு என்ன பிரச்சனை? நீ பணப்பட்டுவாடா பண்ண போற, அந்த தேர்தல் இது பத்திரிகைக்காரன் வந்து எங்க ஷூட் பண்ணிடுவானோ நீ பயப்படுற. பத்திரிகையாளர்களோடு விவாதத்தில் ஈடுபடுகிறார், தேர்தல் அதிகாரிகளோடு வாதத்தில் ஈடுபடுகிறார், காவல்துறையினரோடு விவாதத்தில் ஈடுபடுகிறார். இப்படி எல்லா கடைசியாக வந்து பழியை வந்து தேர்தல் வந்து முறையாக நடக்கலை, தேர்தல் ஆணையம் வந்து எங்கள் கண்ட்ரோல் இல்லை என்று பேசுகிறார். ஆக மொத்தத்தில் ஒரே வார்த்தையில் தோல்வி பயத்தில் உளறுகிறார்.
இப்போ Elon Musk அவர்களுடைய பயணம் ரத்து செய்யப்படுது இல்லையா? தொடர்ச்சியாக பாஜக ஆரம்பத்தில் 400 தொகுதிகள்னு சொன்னாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய கருத்து கணிப்புகள் 300 ஆச்சு, 250 ஆச்சு. கடைசி rahul gandhi சொன்னார் 180 தொகுதிகள் கூட பாஜக பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னார். இந்த சூழ்நிலையில தான் Elon Musk அவர்களுடைய பயணம் அவருடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக ரத்து செய்யப்பட்டாலும் கூட இந்த இந்தியாவில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட போகுது அப்படின்னு ஒரு கருத்து சமூக வலைதளங்களில் இருக்குது. அதனால தான் Elon Musk அவர்கள் வந்து இந்த பயணத்தை ரத்து செய்கிறாரு, புதிய ஆட்சி அமைந்தோட நம்ம வரலாம் அப்படின்னு ஒரு சிந்தனையில் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்கல்ல. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நம்ம இந்த ஆப்கி பார் சார்சோ பார் அப்படின்னாங்க, இந்த முறை 400 தாண்டிடுவோம் அப்படின்னு. அப்போ தான் தலைவர் rahul gandhi 150 தாண்டினாலே பெரிய விஷயம். முதல்ல கூட நான் 180 சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ நீங்கள் 150 வந்தாலே பெரிய விஷயம் அப்படின்னு தலைவர் rahul gandhi சொன்னார். எலான் மஸ்கினுடைய இந்த, ஏன்னா அந்த ஆள் வந்து தெரியும்ல, Elon Musk வந்து பிஸ்னஸ் மேன்லேயே கொடூரமான பிஸ்னஸ் மேன், தன்னுடைய ஒரு பயணத்தை கூட வீணடிக்க கூடாதுன்னு நினைப்பாப்புல. இனி மோடிங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து செல்லா காசு. இனி மோடிங்கிற ஒரு பிரதமராக இருக்க போவது இல்லை. இதை எந்த தைரியத்தில் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், எங்களுடைய தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் ஆப்கி அதாலத்தில் வந்து பேசினார், ரஜத் சர்மா கிட்ட பேசினார். அவர் பேசும்போது சொன்னார், சரிங்க 400 தாண்டுவோங்கிறீங்க, உங்கள் வாதத்துக்கு முதல்ல வரேன், 400 தாண்டுவோம் அப்படிங்கிறீங்க. குஜராத்தில் கடந்த முறை சற்றேறக்குறைய 28 சீட்டு வாங்கிட்டீங்க, ராஜஸ்தானில் 25, ஹரியானாவில் 10, டெல்லியில் 7, யூபியில் 62 என்னமோ. அதே மாதிரி மற்ற மாநிலங்களில் வந்து பெங்களூர் கர்நாடகாவில் வந்து 28ல் வந்து 27 சீட் அவங்களுக்கு கர்நாடகாவில். இப்போ நீங்கள் இதே ஸ்டேட்ஸை திரும்ப கம்பேர் பண்ணுங்கள், ஹரியானாவில் வாக்கு சேகரிக்க கூட உங்களால் செல்ல முடியவில்லை. இவ்வளோலாம் இருந்தபோது இவ்வளோலாம் வாங்கி கிட்டத்தட்ட இதெல்லாம் என்ன கணக்கு அப்படின்னு சொன்னால், ஹிந்தி ஹார்ட்லேண்டு அந்த சைட்லலாம் நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னு சொன்னால் 98% கணக்கு, 98% வாங்கிட்டீங்க. இதெல்லாம் வாங்கி நீங்கள் எவ்வளோ வாங்கினீங்கன்னா 303. அப்போது அவர் கேட்டார் ரேவந்த் ரெட்டி, அப்போது இதெல்லாம் இவ்வளவுக்கும் அள்ளிட்டீங்க, எல்லா இடத்தையும் அள்ளிட்டீங்க, இவ்வளோ அள்ளியே உங்களுக்கு எவ்வளோ வந்துச்சு உங்களுக்கு 303. ஏப்பா இப்போ 400ங்கிறீங்களே, ஒருவேளை பாகிஸ்தான்லேருந்து எம்பிசி இறக்க போறீங்களா அப்படின்னு கேட்டார். 400 உங்களுக்கு வரணும்னு சொன்னால் நீங்கள் பாகிஸ்தான்லேருந்து இறக்கினா தான் முடியும். ஸோ இப்போ தலைவர் rahul gandhiயுடைய கணக்கு 150 தான் என்பதற்கான காரணத்தையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நான் rahul gandhiயுடைய 150 கேட்டுட்டு தான் Elon Musk வந்திருக்க மாட்டார் எனக்கு தெரிஞ்சு. ஆஹா இது உண்மை, ஏற்கனவே நம்ம பயந்துக்கிட்டு இருந்தோம், இப்போ போய் வந்து இன்னும் 10 நாளில் பதவி இழக்க போகிற ஒரு நபரை போய் நம்ம ஏன் பார்க்கணும் என்று Elon Musk ஏன் முடிவு செய்கிறார் என்றால், குஜராத்திலும் யூபியிலும் ராஜ்புட்ஸினுடைய பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக வலுப்பெற்றிருக்கிறது. ராஜ்புட்டுகள் வந்து நாங்கள் வந்து புல் தின்னா கூட அவங்ககிட்ட ஒரு பழமொழி இருக்குது, புல்லை தின்னுவோமே தவிர மானத்தை இழக்க மாட்டோம். நாங்கள் இந்த முறை பாஜகவினுடைய எம்பி, அவர் இப்போ மினிஸ்டராக இருக்கார், அவர் வந்து ஜாட் இனத்தை உயர்த்தி பேசுகிறாரு. அவங்க வந்து விவசாயிகள், ஜாட்டினர் தான் விவசாயிகள்னு பேசுகிறாரு. எங்கள் சாதியை வந்து இழிவுபடுத்தி பேசுகிறாரு. அதனால் 2013 யூபியில் முசஃபர் நகரில் வந்து கலவரம் வந்துச்சு பாருங்க. 2013க்கு அப்புறம் தான் யூபியில் வந்து bjp ஸ்ட்ராங் ஹோல்டு வந்து கிடச்சிது. அதுக்கு காரணமாக இருந்தது நாங்கள் தான். இந்த முறை நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், சபதம் இருக்கிறோம், பாஜகவை தோற்கடித்தே காட்டுவோம் அப்படின்னு யூபிலையும் குஜராத்லையும் மிகப்பெரிய எழுச்சி. இன்னொன்று என்னன்னா, இதெல்லாம் நான் வந்து ரசிக்கலை, இந்த சாதிய கிளாஸ்லாம் நான் ரசிக்கலை. ஆனால் வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இப்போ சதன் ஸ்டேட்ஸு உங்களை தூக்கி தள்ளி விட்டுரும். ஏன்னா கர்நாடகாவில் நீங்கள் எப்படிப்பட்ட அசிங்கத்தை பெற போறீங்க என்பதை பார்க்க போகிறோம். தெலுங்கானால உங்களை ரேவந்த் ரெட்டி மிச்சம் வைக்கவே மாட்டார். அதான் சொல்றார், தெலுங்கானால 4 சீட்டு வாங்கினீங்க, இந்த வாட்டி 1 2 வாங்கினது உங்களுக்கு பெரிய விஷயம். அது முன்னால் கூட நம்ம பார்க்கலாம். தெலுங்கானால ஹைதராபாத்துடைய அந்த bjp எம்பி கேண்டிடேட் வந்து அம்பு விடுற மாதிரி ஒரு மசூதியை பார்த்து அம்பு விடுற, what nonsense is this. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்குறேன், இது தேவையா? அப்போது சதன் ஸ்டேட்டில் நீங்கள் ஃபுல்லாக காலியாக போகிறீங்க, அதில் கன்ஃபார்ம் கிடையாது. இந்த வாட்டி போன அப்போ நீங்கள் சதன் ஸ்டேட்டில் காலி ஆனீங்கன்னா, கர்நாடகாவில் தமிழ்நாட்டில் இந்த பக்கம் ஃபுல்லாக நீங்கள் காலி ஆனீங்கன்னா, கர்நாடகாவில் மட்டும் உங்களுக்கு இருந்த எண்ணிக்கை 27. கர்நாடகாவில் எப்படி இவர்கள் 27 எடுத்தார்கள் அப்படின்னா அதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் உண்டு. அதுக்கு மிக முக்கிய பங்காற்றியது புல்வாமா அட்டாக். எல்லாம் வந்து அந்த இடத்துல நின்று கோஷம் போட்டு மோடிஜிக்கு இன்னொரு முறை டைம் தரணும் அப்படின்னு சொல்லி தான் அதை வின் பண்ணாங்க. இன்னும் ஒரு முறை இப்போ அந்த ராமேஸ்வரம் பிளாஸ்டை நடத்தி இருக்கிறது அதுக்காக தான். அதை நடத்தி இதில் போலரைஸ் பண்ணலாம், இதில் நம்ம ஏதாவது ஒரு ஆதாயம் அடைந்து விடலாம் என்று கர்நாடகாவில் இப்போ கணக்கு போட்டிருக்கிறாங்க. கர்நாடகாவில் இப்போ ஒரு கொலை நடந்திருக்கிறது. அந்த கொலையை வந்து லவ் ஜிஹாதுன்னு சொல்லி பூம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த கொலையை பண்ண அந்த இஸ்லாமியன் வந்து கைது பண்ணுங்க, இது தேவையில்லாத சிக்கல் வந்துட போகுது என்று முஸ்லீம்களே அதற்கு எதிராக நிற்கக்கூடிய காட்சியெல்லாம் வச்சு இது மேலே bjp ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ கடைசி கடைசி கட்டமாக ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு கேரளா ஸ்டோரி படத்தை கொடுங்கடா தூர்தர்ஷனில் அப்படின்னு விடுறாங்க. நான் வந்து துவாரகா சாமியை வணங்குறதுக்காக கடலுக்கடியில் போனேன், congress என்னை கிண்டல் பண்ணுது. தலைவர் rahul gandhi கேட்டார், ஒன்று வானத்தில் பறக்கிறாரு, இல்லை பூமி கீழே கடலுக்கு கீழே போயிடுறாரு, நடுவில் இருக்கிற மனுஷங்களை பற்றி பேசவே மாட்டேங்கிறார். நியாயமான கேள்வி. உடனே அது வந்து கடவுளுக்கு எதிராக அவர் பேசுறாரு. இந்த கடவுள் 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 வந்து எவ்வளவு நாள் இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு கை கொடுக்க போகுது அப்படின்னா, இந்த தேர்தலில் டெல்லியில் 7க்கு 7 அடிச்சிங்க. அதான் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு கணக்கு. யூபி குஜராத் கணக்கு சொல்லிட்டேன், கர்நாடகா 27க்கு கணக்கு சொல்லிட்டேன், டெல்லியில் 7 7 கிடைக்க போதா உங்களுக்கு இந்த வாட்டி. கெஜ்ரிவாலும் congress உம் சேர்ந்து உங்களை ஓட ஓட விரட்ட போகிறாங்க லாஸ்ட் டைம். இப்போ கெஜ்ரிவாலுடைய கணக்கும் congress உடைய கணக்கும் சேர்ந்து இருக்க போகிறது. நீங்கள் சத்யேந்தர் ஜெயினையும் மணிஷ் சிசோடியாவையும் அரவிந்த் கெஜ்ரிவாலையும் நடத்திய நடத்தைக்காகவும் இடியை நீங்கள் தவறாக பயன்படுத்தியதற்காகவும் டெல்லியில் உள்ள படித்த மக்கள் உங்களுக்கு தக்க பாடத்தை புகட்டப் போகிறார்கள். அது முடிஞ்சு போச்சு. ஹரியானாவிலும் பஞ்சாபிலும் வாக்கு சேகரிக்க முடியவில்லை, விவசாயிகள் அடித்து துரத்துகிறார்கள். வாக்கு சேகரிக்க முடியல bjp கேண்டிடேட்டால. ஸோ உங்களுக்கு ஹரியானால 10 காலி, உங்களது பஞ்சாபுடைய கதை இனிமேல் இருக்க போறதில்லை. இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணீங்கன்னா தலைவர் rahul gandhi சொன்ன கணக்கு வந்துருச்சு. Elon Musk ஏன் இந்தியாவுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாருங்கிறதுக்கான காரணமும் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
இறுதியாக தேர்தல் பத்திர விவகாரம் தொடர்பாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. இது தேர்தல் பத்திரம் வந்து சமீப காலமாகவே பல சர்ச்சைகள் இருந்தது பார்த்தோம். இன்றைக்கு அவர்களுடைய கருத்தும் ஒரு சர்ச்சையாக இருக்குது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல் பத்திரம் என்பது ஊழலை ஒழிப்பதற்கான ஒரு கருவி. உச்சநீதிமன்றம் வந்து அதை இப்போது வந்து தடை செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அதை மீண்டும் கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்கல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது நடக்காத காரியம். அது ஏன் நம்ம பற்றி பேசுவான்னு எப்படி நீங்கள் ஆட்சிக்கு வரப்போகிறது இல்லை, அதை பற்றி நம்ம பேச வேண்டிய விஷயமும் இல்லை. ஆனால் இதில் வந்து அவங்க எக்ஸ்போஸ் ஆகிறாங்க தேர்தல் நேரத்தில். இதுவும் மக்களுக்கு வந்து this is a good example who they are, to portray the people, to showcase the people who they are. இவர்கள் யார், நீதிமன்றத்தை எப்படி இவர்கள் அவமானப்படுத்துவார்கள், நீதிமன்றத்தினுடைய மாண்புகளை எப்படி இவர்கள் சிதைப்பார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்வதற்கான அழகிய வாய்ப்பு இந்த வாய்ப்பு. ஏன்னா நீதிமன்றமே அப்படி பண்ண அட்லீஸ்ட் ஒரு குறைந்த வார்த்தையாக நீங்கள் பயன்படுத்தியிருக்கணும். அதில் என்ன வந்து the level of illegality they are finding in the electoral bonds, we'll try to rectify it and we'll bring it back அப்படின்னு சொல்லலாம். அதில் என்ன நீங்கள் இல்லீகாலிட்டி பார்க்குறீங்க, எந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, உதாரணத்துக்கு அது ஆர்டிஐல வந்து தகவல்களை கேட்க முடியாது, யார் கொடுத்தாருங்கிற தகவல் அதில் தெரியாது. மரியாதைக்குரிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து கேட்டாங்க பாருங்க, ஒருத்தர் வாங்குறாரு, அவர் கொடுத்துட்றாரு, இவர் வாங்கினதுடைய தகவல் இவர்கிட்ட இருக்கு, வாங்கி அவர் யார்கிட்ட கொடுக்குறாரு, அந்த பி வந்து சீட்டை கொடுக்குறாரு, அப்போ பியுடைய தகவல் சிக்கு போய் சேருவதில்லை. அப்படிங்கிறதுனால இது சந்தேகத்திற்குரியதாகவும் கரப்ஷனை வந்து ஊக்குவிக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு அழகாக உச்சநீதிமன்றத்தில் அவர் கொடுத்த வாதங்கள்லாம் வீடியோவாகவே இருக்குது. எனவே இதை வந்து நிவர்த்தி செஞ்சுட்டு நம்ம கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவோம் என்று சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல. ஆணவம், திமிர், சட்டவிரோத போக்கு, நீதிமன்றத்தையே அவமதித்து விட்டு அதை தைரியமாக வந்து பார் என்று நீதிமன்றத்தையே அவமதிக்கக்கூடிய போக்கு. ஏன்னா உச்சநீதிமன்றம் டெல்லியிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரம் அதிகம், லெப்டினன்ட் கவர்னருக்கு இல்லை என்று சொன்ன மாத்திரத்தில் இரண்டே நாளில் சட்டத்தையே மாற்றி திருத்தி அமைத்து அவங்களுக்கு தான் அதிகாரம் அதிகம், கவர்னருக்கு தான் அதிகாரம் அதிகம் என்று மாற்றியவர்கள். இதெல்லாம் அவர்கள் பீப்புள் மேண்டேட், மக்கள் கொடுத்த அதிகாரத்தை அவர்கள் துஷ்பிரயோகம் செய்தார்கள். இன்னும் ஒரு முறை மக்கள் அவர்களுக்கு அந்த அதிகாரம் தரப்போவதில்லை. இவர்கள் கூட்டாட்சி தத்துவத்திற்கு how they stood against federalism, மக்கள் அதை பார்த்தார்கள். கூட்டாட்சி தத்துவத்துக்கு இவர்கள் எதிராக எப்படி நின்றார்கள், உச்சநீதிமன்றத்துக்கு எதிராக இவர்கள் எப்படி நின்றார்கள், மத்திய முகைமைகளை, புலனாய்வு முகைமைகளை, NIA, ED, ID, CBI இவைகளை எப்படி இவர்கள் தவறாக பயன்படுத்தினார்கள், மக்கள் அதை பார்த்தார்கள். அதை பயன்படுத்தி எப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், முதல்வர்கள் உட்பட ஹேமந்த் சோரன், அரவிந்த் கெஜ்ரிவால், இங்கே உள்ள செந்தில் பாலாஜி, இப்படி எல்லோரையும் எப்படி அவர்கள் கொடுமைப்படுத்தினார்கள், எப்படி எல்லோரையும் மிரட்டினார்கள், எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக எப்படி தகாத முறையிலே பணக்காரர்களையும் தொழிலதிபர்களையும் மிரட்டி பணம் பறித்தார்கள், அனைத்தையும் மக்கள் பார்த்தார்கள். ஒஸ்ட் கவர்னன்ஸ் மூலமாக எப்படி விவசாயிகளை போராட விட்டு 700 பேரை கொன்றார்கள், ஒஸ்ட் கோவிட் மேனேஜ்மெண்டின் மூலமாக எப்படி பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கு பலிபோவதற்கு modi காரணமாக இருந்தார். ஒரே இரவில் 4 மணி நேர கேப்ல வந்து டிமானிட்டைசேஷனை அறிவித்து எப்படி வங்கி வாசல்களிலே மக்கள் கால்கடுக்க நின்று நொந்து செத்தார்கள் என்பதை மக்கள் பார்த்தார்கள். இவை அனைத்தையும் பார்த்த மக்கள் மீண்டும் ஒரு முறை இவர்களுக்கு வாய்ப்பு தரப்போவதில்லை. அப்படி வாய்ப்பு தந்தால் தானே நிர்மலா சீதாராமனுடைய கருத்தை பற்றி நாம் எதிர்கருத்து சொல்வதற்கு.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.